முப்பத்தி ஆறு.
ஆமாண்ணே.
ஒரு இருபத்தையாயிரம் போட்டுருவோமா?
கேட்கவே வேண்டாங்கண்ணே. முப்பத்தாயிரத்து இடைய கேட்காங்கண்ணே.
முப்பத்தொன்னுக்கு கேட்டாச்சு.
ஆமாண்ணே, அதான் ஆட்டு தான்.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வேணும்னு வாங்கிக்கலாம்ண்ணே.
ஆ முப்பத்தஞ்சு விடலாம்ண்ணே.
முப்பத்தஞ்சு. எத்தனை கிலோ கறி இருக்குமா இதுல?
இல்லை என்ன கிடையாது, நாற்பதுல இருக்கும்ண்ணே.
எப்படி நாற்பது கிலோ கறி இருக்குமா?
நாற்பதுல இருக்கும்.
உண்மையில இருக்குமா? அப்ப உயிரின எவ்வளவு இருக்குது?
நிஜமா இருக்கும். உயிரோட எண்பதுல இருக்கும்ண்ணே.
நாகப்பட்டினத்துக்கு வேளாங்கண்ணிக்கும் இடையில தெற்கு பையநல்லூர். அங்கே இங்கே ஒரு எட்டையபுரம் பொட்டுக்குட்டி ஒன்று கொண்டுட்டு போயிருந்தேன். அதை கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு கொடியாடும் ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கேன். இருபத்தி எட்டாயிரம் சொன்னாங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, ரெண்டுமே பொம்மரி, ஆறு பல்லாயிரம்.
ஆறு பல்லுனா மூணு வருஷம் ஆடுதான்.
அந்த ஆட்டுல இந்த கொம்பு ரெண்டும் மான் பேர் இருக்கு, கொம்பு ரெண்டும் பிடிச்சிருக்கு, கலர் பிடிச்சிருக்கு. இன்னொரு கிடாக்குட்டி ஒன்று வாங்குவோன்னு இருக்கேன். போற வழியில ஒன்று கேட்டிருக்கேன், ஆட்டுக்குட்டி கிடைச்சா வாங்கிட்டு போறேன்.
அங்கிருந்து வர வண்டி கூலி எவ்வளவு?
அது ஒரு ஒம்பது பத்து ரூபா கேட்டாப்ல, பத்து ரூபா இருக்கு.
பத்தாயிரம் ரூபா.
ஒரு ஆமா, அந்த ஆட்டை கொண்டாடி கொடுத்துட்டு ஆடு வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக தான்.
ஆசைப்பட்டாச்சு. பெரிய பெரிய ஆடுகள் வளர்க்கணும்னு ஆசையா?
ஆமா, கண்டிப்பாக.
சரி,
நம்ம ஊர்ல, என் வீட்டுல, அடுத்த வீட்டுல இல்லாத நம்ம வீட்டுல இருக்கணும் எப்போதுமே.
இருக்கலாம்.
அந்த நாயில இருந்து சரிதான். எங்க ஊர்ல இது மாதிரி கிடையாது. ஜமுனாபரி இருக்கு, கொடியாடு கிடையாது.
சரி,
எட்டையபுரம் பொட்டே நான் தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல வளர்த்தது.
இதுவும் பெட்ட, ரெண்டுமே பெட்ட குட்டி. ஆமா.
வேலை இல்லாம தான் நாங்க சும்மா பத்திக்கிட்டு தெரியுறோம். வர என்ன செய்ய,
வருமானம் கிடைக்குதுங்களா ஓரளவுக்கு?
வருமானம் எங்க கிடைக்கும்? அதான் அந்த காட்டுல இருந்து கீரையெல்லாம் தின்னு செத்து போயிருது. வாங்கி ஆசைப்பட்டு வாங்கி வளர்க்குறோம்.
அது நோய் மேலாண்மை படிக்கலையா? நோய் என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் பூச்சிலாம் போட மாட்டோம். வாங்கி சும்மா விடுறது அப்படியே. என்னாட்ட ஒரு நாலு கணக்கு அங்க இந்த இப்போ ஒரு ரெண்டு வாங்கிட்டு போறேன். ஆடு நல்லாதான் இருக்கு, வாங்கிட்டு வளர்த்து பார்த்தா தெரியும். அது உப்பு தண்ணி தரவை தானே. இது பட்டிக்காட்டுல உள்ளதை வாங்கிட்டு போறோம். அது உப்பு தண்ணி தரவையில இருக்குல்ல, அதனால கிறங்கி இருக்கு ஆடு வாங்கிட்டு போயிட்டாரு.
நீங்க அப்ப லோக்கல்ல வாங்கலாம்ல, அவங்களுடைய பக்கத்தோட தெரிஞ்சவங்ககிட்ட.
அம்மா ஆனா பக்கத்துல வாங்கலாம், அங்க கிடைக்க மாட்டாங்களே, அதான் இங்க வரோம்.
உங்களுக்கே கிடைக்க மாட்டேங்கா?
ஆமா, தூத்துக்குடி வரவங்க திரேசபுரத்துல நல்ல ஆடுகளா தான் நிக்குது, தர மாட்டாங்குது கேட்டா.
உள்ளூர் இறங்கலாம் நீங்க.
அதான் அங்க வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போறோம்.
சக்கியமங்கலம் மதுரை நரிக்குறவர் காலனி.
ஒரு சமுதாயத்தில் சேர்ந்தவங்க நாங்கள். எங்கள் குலசாமிக்கு வருஷம் வருஷம் கும்பிடுவோம். ஏழு பானை வச்சு மேப்பானை பொங்குறது. நாடு செழிக்கணும், பூமி செழிக்கணும், மக்கள் செழிக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டுக்கிறோம். வருஷம் வருஷம் நாங்கள் கும்பிடுறது.
ஒரு வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவீங்க?
ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு வரும்.
எவ்வளவு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன் பட்ஜெட்?
எல்லா கடை வந்து சேர்த்து ஒன்னே முக்காலுக்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு லட்சம் ரூபா.
ஆமாம், பெரிய பெரிய கடை எங்கே இருந்தாலும் இந்த சந்தைக்கு கொண்டு வந்து நாங்கள் பிடிப்போம்.
இருபதாயிரம்.
நீங்க பரவாயில்லையா, விலை குறைச்சி வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இருபதாயிரம் தான். ஆ, ஆடு புளியும் போராடுனா.
குட்டி ரெண்டு புளியம்போரு.
ஆமா, ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு குட்டிக்கு?
பால் நல்லா பால் தான். பத்து நாலு திருப்பினா.
நாலு ஈத்து இருக்கும். நீங்க தான் வாங்கி கொடுக்கீங்களா?
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
இருக்கையில நல்ல சிறந்த ஆடுங்க.
ஆ, நல்லா புளியும் போராடுனா.
எவ்வளவு சொன்னாங்க?
அவன் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஆமா, ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? கிடாவா? குட்டியை நல்லா வளர்த்துருக்கு. பால் வர்க்கம் ஜம்முன்னு இருக்கு. சோழாபுரம் நல்ல கலர் குட்டியா இருக்கா?
ஆமா, முப்பதாயிரம் சொன்னேன்.
ஆ,
இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க.
இருபத்தெட்டாயிரத்து முடிஞ்சுட்டா?
ஆமா, சோழாவரம் போகுது.
எந்த ஊருக்கு போகுது? யாருக்கு லாபம் அதை சொல்லுங்க. ரெண்டு பேர் நிக்கிய.
இவங்களுக்கு தான் வாங்கினாலுக்கு தான் லாபம்.
அப்படியா?
வாங்கினால லாபம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? நீங்க சொல்லுங்க பாப்போம்.
இது ஒரு பதினேழு கிலோ வரும்.
அப்படியா? ஒண்ணு ஒண்ணுமா இருக்கும்ண்ணே.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
ஐயா இப்போ தூத்துக்குடி போதும் ஐயா. தூத்துக்குடியில இடையர்காடுன்ற கிராமத்துக்கு போறோம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கடை, கருங்கடை பிடிக்கும்ல, அதுக்கு தான்.
என்ன சாமி அண்ணாச்சி?
நாடன்
மாடன் சொல்ல மாட்டானா?
விலை பரவாயில்ல. இது வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மூணு சேர்த்து
மூணும் சேர்த்து முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
பரவாயில்லையா?
ஆமா, அங்க ஆனா ஒரு கடாவே பதினஞ்சு ரூபாய்க்கு மேலதான் சொல்றாங்க.
திறமையா தான் வாங்கியிருக்கீங்க.
அது ஒருத்தர் நம்ம ஊருக்காரு, அதனால கொடுத்தாரு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? இல்லையா?
அரிமதிப்பு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
மூணு சேர்த்து
மூணு சேர்த்து இருபத்தஞ்சு கிலோ, இருபத்தி ஏழு கிலோ வரும்.
கருங்கிலோ நிலவரம் எப்படி இருக்குங்க? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
இப்போ இங்க கொஞ்சம் கூட தான் இருக்கு. காலையில கொஞ்சம் கம்மியா சொன்னாங்க.
அப்படியா
வியாபாரிங்க கொஞ்சம் வாங்கி வச்சு கொஞ்சம் அதிகமா போடுறாங்க.
சொல்றாங்களோ? இல்ல நேரம் ஆக குறையும்ல.
ஆனா நேரம் ஆக கூடும், குறையாது.
ஆக்சுவலா
உடல் அழகா பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணா,
ஆமா, நெஞ்சு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. காலு கையில சுத்தமா இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆ, இப்ப கொடுக்கணும்னா ஒரு முப்பத்தி ஐயாயிரம்னா கொடுத்துடலாம்.
எவ்வளவு ஆனாச்சு விலை? முப்பத்தஞ்சு ரூபாண்ணா.
ஆமா, முப்பத்தி நாலு பேரே கேள்வி. இப்பதான் பல் சேர்ந்துருக்கு.
இங்க பார்க்க மாட்டீங்க. ஓய்,
அதெல்லாம் பாக்கும். கிட்டா பாருங்க. எப்படி இருக்கு கிடாய பாத்தீங்களா? கலர் மட்டும் கொஞ்சம் காணாது, வேற ஒண்ணும் கிடையாது.
என்னாச்சு? சூப்பரா இருக்கா? வெளியே வெள்ளை, முகம் கருப்பு, ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா, நல்லா கொடியாடு, கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு. வயசு முத்தி இருக்கு.
ஆட்டுக்கு எப்படி இருக்கும்?
ஆட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டலாம்.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும் அண்ணாச்சி?
இது கறி மதிப்பு ஒரு அறுபது, குறைஞ்சது ஒரு அறுபது கிலோ இருக்கும்
உயிரிடையில என்ன காரணம் பொடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
உயிரடை.
ஆமாம், பால் பால் குடிக்கிறது.
பால் இந்த மாடு இருக்குதா?
ஆமாம், இருக்கு. ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறுநூறு. விலை எப்படி இருக்கு?
எல்லாம் சூட்டாக இருக்கு.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொட்டைக்குட்டி.
ஏன்னா பெரிய குட்டியா பிடிச்சிருக்கலாம்ல, பொடிசு வாங்குறீங்களா?
இதான் நம்ம மாட்டுக்கு பால் கொடுக்குற மாதிரி.
கலர் எப்படி இருக்கு?
புளியம்பர் குட்டி.
புளியம்பூர் தான் வேணும்னு வந்தீங்களா?
புளியம்பர் குட்டி தான் வேணும்.
நயங்குட்டி. எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் ஒரு பத்து குட்டி இருக்கு.
எல்லாம் இப்படி பொடி பொடி குட்டியா வாங்கி பெருசாக இது பண்ணி பெருசாக வித்துருவீங்க.
பெருசாக இருக்கும். ஆமாம்,
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க அப்போ?
இது ஒரு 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 ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஒரு வருஷம் கழிச்சு இது எப்படி போகும்? எவ்வளவு ரேட்டுக்கு போகும்?
அப்போ போனால் ஒரு ப பத்து ரூபா, எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, பத்து ரூபாய்க்கு போதும்.
ஒரு வருஷம் வளர்த்தாலும் அவ்வளவுதான் வருமா? இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சிலர்.
ஆமாம், அது கிடாயினா தான்.
கிடாய் இது பெட்டை கோயில வறுக்க எடுத்துக்கலாம்னா எவ்வளவு சொன்னாங்க?
ம், கொட்டை. ம், அறுக்கட்டு.
இது ஆரம்பத்தை சொன்னவல
இது வந்து ரெண்டு ரூபாய்க்கு சொன்னாங்க.
நானூறு ரூபா குறைச்சிருக்கேன்.
நானூறு ரூபா குறைச்சி முடியல.
அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
புதுப்பட்டி பிரசிடண்ட் கிடாயை விலைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது எந்த ஊர்ல கிடா என்னாச்சு? சூப்பரா
கூத்தூர்னி தானே, கூத்தூர்னி கிடா, பக்ரீத்து கிடா.
பக்ரீத் கிடாவா? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாலு எண்ணம் அஞ்சு எண்ணம் கொண்டு வந்தா ஒன்று வித்துருக்கோம்.
இதுல வாங்கின விலை எவ்வளவு?
ஒரு கிடாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கினது பட்டிக்காட்டில்.
பட்டி கட்டலையா? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இப்போ இதுல? ஒண்ணு
கறிமை இப்போ ஒவ்வொன்று முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும், உறுதியாக இருக்கும்.
இருக்குமா?
இந்த கிடாய் கைவளப்பு கிடாய், நல்ல இறகு, தண்ணி பாடம் இல்லாத கிடாய், சுத்தமான கிடாய்.
வயசுல எப்படி என்னாச்சு?
வயசு ஒரு வயசு, ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுல ஒரு குட்டி இருபத்தி ஆயிரத்து தாண்டுதா?
ஆமாம், எட்டையாபுரம் கிடாய்.
எட்டையபுரம் கிடா.
இது நல்ல ஒரிஜினல் நாட்டாட்டு கிடாய்.
வாங்கிட்டு போறவங்க வாங்கிட்டு போறவங்க பிரயோஜனமா இருக்கும்.
வாங்கிட்டு போனாலும் அது பிரயோஜனமா இருக்கும். ஒரு கிடாய் உயிரோட எழுபது கிலோ இருக்கு.
கறி எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும் கறி?
கறி டேஸ்ட் கட்டியா இருக்கும். இந்த கறியை சாப்பிடுவோம், இன்னொரு கறி சாப்பிடணும்னா பூரா பட்டிக்காட்டில் மக்காச்சோளம் அந்த மாதிரி அறுவடை பண்ணி வாங்கிட்டு தானே.
கிடாயை மனசு பிடிச்சி பார்க்க விலை வந்து கூட சொல்றாரு.
ஆ
இருபத்தி ஏழு ரூபாய் போட்டு பத்திக்கிடுங்க.
இருபத்தி நாலுல குடிக்கிறா.
அண்ணாச்சி பிரச்சனை இருந்தானே கூட ரெண்டு ரூபா போட்டு வாங்குங்க. என்ன
அருப்புக்கோட்டை பக்கத்துல செட்டுக்குறிச்சிங்கய்யா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆ அரியநாச்சி சாமி கும்பிட்றதுக்காண்டி வருஷம் வருஷம் வாங்குவோம்யா. இந்த வருஷமும் எட்டையாபுரத்தில் வந்து வாங்கியிருக்கீங்கய்யா.
எத்தனை கடை வாங்கிருக்கீங்க?
மொத்தம் அஞ்சு கடை வாங்கியிருக்கீங்க.
இந்த கடை பற்றி சொல்லுங்க. இது
இந்த கடை வந்து முப்பது ரூபா சொன்னாருங்கய்யா. ஒரு ஆளு வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காருயா. அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்து அவர்கிட்டயே நாங்க வாங்கிட்டோங்கய்யா. வியாபாரிக்கிட்டே வாங்கிட்டோம் கோயிலுக்குன்னு.
என்ன காரணம் இது அவ்வளவு இதா வாங்கியிருக்கீங்களா?
அதாவது எங்களுக்கு தேவை இந்த சிவப்பான கடை அந்த கோயிலுக்கு தேவை. பல விசக்காருக்கு இந்த இந்த கடை தேவைப்பட்டுச்சு.
இந்த கலர் தான் வேணும்.
ஆஹ் இந்த கலர் தான் வேணும். அது வியாபாரிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்து வாங்கிட்டோம்.
அதுவும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு.
ஆமா,
அதனால எவ்வளவு நாள் கொடுத்து வாங்க முடியாது.
வாங்க, அதை பத்தி கவலையே இல்லைங்கய்யா. இந்த கருப்பு கடாங்கய்யா, கருப்பு சொடலைக்கு அதே கோயில்ல.
எத்தனை எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இது மொத்தம் அதுல எத்தனைப்பா? மூணு கடாங்கய்யா. இது ஒரு கடா வந்து பதினெட்டு ரூபா, ஒரு கடா வந்து பதினேழு ரூபா, இன்னொரு கடா வந்து ப பதினாறு ரூபா. மூணு கடாங்கய்யா. இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அற்புதமான ஒரு கடா.
வாங்க. ஆ ஆ
இங்க பாருங்க, ஜபான் மாதிரி இருக்கும். இந்த இல்ல இந்த கடா இது நமக்கு ரொம்ப பிடிச்சுக்கிருச்சு.
என்ன காரணம் அந்த ஜவான்கியா?
அது வந்து இருபது ரூபாய்க்கு மேல சொன்னாருங்கய்யா. அந்த அந்த இருபத்தி ஒண்ணு ஐநூறுங்கய்யா. இது வந்து ஒரு இருபது கிலோ குறையாதுங்கய்யா. சாமிக்கு வந்து நம்ம அந்த கறி மதிப்பே இல்லைங்கய்யா. கடவுளுக்கு வெட்டணுங்கிற முடிவு எடுத்துட்டா அற்புதமா வெட்டி அற்புதமா வர்ற அன்னதானம் பண்றதுக்கு தாயா அந்த கடாபுரம். அதுலயும் இதுல ஒரு பெரிய சிறப்பு அந்த அரிய நாச்சிங்கிறது உயிரோடையே உள்ள இருக்க ஈரல் எடுக்கிறதுயா சொடலைக்கு.
சிந்தாலக்காரனா நிறச்சனை ஆடு.
நிறச்சனையா இருக்கா? என்ன காரணம் நிறச்சனையா வாங்கியிருக்கீங்க?
அது போனால் ரெண்டு குட்டி இன்னும்
எவ்வளவு நாள்ல ஈடும்?
இன்னும் ஒரு வாரத்துல இருந்து
உண்மையிலே நிறச்சனா இல்ல தண்ணி நிறச்சிருக்கா?
நிறைச்சனை ஆடு.
நிறச்சனை.
ம்,
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது பதினெட்டு ரூபா சொன்னாங்கண்ணா, பதினேழு ரூபா முடிச்சு.
ஆஹ் பதினேழு.
ம்,
விலை எப்படி கொஞ்சம் சரியா இருக்கா, கூடுதல் இருக்கா?
வேற பல்லு நல்லா இருக்கு ஆடுக்கு. ரெண்டாவது ஆடு.
ஆடு பிடிச்சி மனசுல பிடிச்சிட்டு.
ஆமாம்,
வயசு எப்படி ஆட்டுக்கு?
ஆடு ரெண்டாவது ஆடு தான்.
ரெண்டாவது ஈத்து தான் வச்சுக்கிடலாம்.
ம் ம்
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் ஒரு அஞ்சாறு ஆடு வளர்க்கணும்.
நீ ஆட்டை பெருக்கணுமா நிறையா?
பெருக்கணும், நம்ம கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதனால தான் அப்படியே இருக்கும்.
வேற எதுவும் தொழில் பாக்கீங்களா?
இல்லை இல்லை, முதல் மஸ்கட்டில் இருந்தேன்.
ஃபாரின்ல இருந்தீங்களா?
ஆமாம், சிங்கப்பூர்ல இருந்தேன்.
ஆ ஆ அங்கிருந்து வரமத்துல உடல் சரியில்லாம ஆயிட்டோம்.
இல்லை, இங்கே வந்து கீழே வந்துட்டேன் வழியில இருந்து.
ஓ, அதுக்கு பிறகு உடல் சரியில்லாம ஆயிட்டு அதனால போக முடியல.
ஆமாம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ, நான் எட்டாம் கிளாஸ் வந்தேன்.
எட்டாம் கிளாஸ். அங்க என்ன ஒர்க் பண்ணீங்க சிங்கப்பூர்ல?
பெயிண்டர்.
பெயிண்டர்.
ம்,
அங்க ஃபாரின்ல வேற கல்ஃப்ல
பிளாஸ்டிக் பெயிண்டர்.
இனிமே ஆடுதான் பெருக்கணுமா?
நீ ஆடு தான் இருக்கும். நமக்கு தான் தொழில்.
ஆடை பத்தி எல்லாம் படிச்சிருந்தீங்களா? எல்லாம் நோய் மேலாண்மை எப்படி பார்க்கணும் எடுக்கணும் தான்
ஆ, நான் சின்ன வயசுலேருந்து ஆ எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் ஆடு மாடு தான்.
சரி. அண்ணாச்சி, அந்த சிங்கப்பூர் வருமானம் ஆற்றுல கிடைக்குமா?
கிடைக்கணும். நம்ம இது சம்பாதிச்ச இது கிடைக்கும். இதுதான் நல்ல மிச்சம்.
கண்டிப்பா கிடைக்கும்.
அம்மா அப்பாவோட இருந்துக்கிட்டு தான் மிச்சம்.
ஓ, நம்பிக்கை இருக்கு.
ம்.
Thank you.
Vitlapuram Vitlapuram இது ஆட்டுக்கு தான்.
Vitlapuram எதுக்காக? கம்பீரமா இருக்கா?
ஆ, இது இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, இருபத்தி ஒண்ணு.
ஆமாம்,
ஆட்டுக்குன்னா எப்படி இருக்கணும் குட்டி? கிடா கலர் இருக்குது, நல்லா நீளமான இருக்கா?
கலர் இருக்கணும், சைஸ் இருக்கணும், நல்லா இருக்கும். ஆமாம், நீளம் வளரும்.
வயசு
வயசு நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. இன்னும் வளருமா? இவ்வளவுதான் வளர்த்தியா?
இல்லை வளரும்.
தாடி கிட்டிலாம் இருக்கா?
ஆமாம், கொடி கொடியாடு தான்.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
புளியம்போர்.
புளியம்போர். புளியம்போர் புளியம்போர் வாங்க. புளியம்போர்ல என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி?
புளியம்போர்னா அந்த குட்டிகள் வந்து நல்லா புளியம்போர் குட்டியாக வரும்.
ஓ, அது வர்க்கம் இறங்கும், எல்லாருக்கும் மனசுக்கு பிடிக்கும்.
அந்த வர்க்கம் இறங்கும். ஆமாம், வாங்கிட்டு வரணும்.
எப்படி வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
சோழவரம்.
சோழாபுரம். என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
என்ன காரணம் பொடிசா வாங்கிருக்கீங்களா? பெருசா வாங்கலாம்.
ஆமாம், இது பால் குடிக்க படிக்க தானே.
பால் குடிக்கதான் வேணுமா?
ஆமாம்,
பால் இருக்குதா? பால் மாடு கீடு கிடக்கா?
மாடு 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 இருக்கு.
மாடு இருக்கு, அதனால பால் பால் குடி குட்டி வாங்கிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இது ரெண்டு மாதம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டி? எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
அது கொலை கடிக்கிற வரைக்கும் கொடுக்கணும். கொலை இன்னும் ஒரு மாதம் பிடிக்கும்.
ஒரு மாசம் பால் கொடுக்கணும்னா ஒரு மாசம் பால் கொடுக்கறதோட நீங்க பெரிய குட்டி வாங்கினா லாபம் தானே.
ஆமாம், ஆமாம். மனசு கலர் நல்ல கலரு.
பொடி குட்டிகள் ரொம்ப வரலன்னா அன்னைக்கு எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்படி விற்பீங்க?
ஆமாம், இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு வாரத்தை பெரிய கடை ஆன பிறகு கொடுப்போம்.
ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சுக்கு வரும் இது?
ஆமாம், ஏதாச்சும் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா
இருபதாயிரம் இருபத்தாயிரத்துக்கு வராதா?
அது வரும். குட்டி நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்கு.
வந்துரும்.
ஆமாம்.
ஜம்முன்னு வளர்ப்பீங்க.
ஆமாம்.
மல்லாடு போயிருந்துச்சு. மல்லாடு கோயில் கடாய் போதுங்க, தெரியுமா இருக்கு.
எதுக்காக? கிடா என்ன ரகம்?
கொடியாடு கன்னி கடாய்.
கன்னிக்கிடாய், கொடியாடு கன்னி மிக்சர்
ஆமா, இது கொஞ்சம் பிடிச்சது, கொஞ்சம் உயரம் இருக்கு, பார்வைக்கு நல்லா இருக்கு, பார்க்க அழகா இருந்துச்சு, வாங்கிட்டாச்சு.
வாங்கிட்டீங்க. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச வேலை?
இருபத்தாறு சொன்னாங்க, பதினெட்டு ரூபா கேட்குது.
ஆ, பதினெட்டு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு?
பெரிய மாதிரி இப்போ பத்தொன்பது கிலோ வரும், பதினெட்டு கிலோ பத்தொன்பது கிலோ வரும்.
இருக்கும். என்னைக்கு கோயில் கூட என்ன சாமி?
வர்ற செவ்வாய்க்கிழமை ஐயனார் கோயில்.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இந்த
சைஸ் கட்டையா இருந்த மாதிரி இருக்க.
ஏழு ரூபான்னு சொல்லியா?
ஆமாம், இந்த ஆடு ஒரு நேரம் நான் மூணு ரூபாய்க்கு வாங்கின ஆடு வெறும் முந்நூறு ரூபாய்க்கு.
இப்ப பன்னெண்டாயிரம்.
இப்போ பன்னெண்டாயிரம். இளங்குறாள் தான், குறாள் தான்.
என்ன காரணம் கட்டையா வாங்கிருக்கீங்க? எல்லாரும் உயரம் பெருசு பெருசா வாங்குவாங்க.
ஆமாம், கட்டையாக வாங்கியாச்சு.
பேரனுக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேரனுக்கு இப்படி கம்பீரமா ஒண்ணு வாங்கி கொடுக்காண்டாம இப்படி கட்டையா வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
சரி, கட்டையாக வாங்கியாச்சு. நல்ல கலராடு.
நம்ம எட்டையபுரத்துல கட்டையா எடுக்க அவ்வளவு மதிப்பு இல்லையா? அதான் சொல்ல வரேன்.
ஆமாம், மதிப்பு இல்லை, நான் வாங்கிட்டேன்.
சரி, நிறச்சனையா
ஆமாம், நிறைய சரி. பேரை ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்காக வாங்கினேன்.
பேரனுக்கு இதான் பிடிச்சிருக்கோம்.
ஆமாம், இதான் பிடிச்சிருக்கான். ஆமாம்.
என்ன படிக்காமல பேரன்?
அவ.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், நீ போனா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். அழகு மலர், நீ போனா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால ஆசைப்பட்டு வாங்க சொன்னேன்.
நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
அண்ணாச்சி, எட்டையாபுரம் நிலவரப்படி நேத்து சந்தை நிலவரப்படி வெள்ளிக்கிழமை பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ,
நல்ல வியாபாரம். செம்பரி எல்லாம் நிறைய வரத்து வந்துச்சு. நல்லா அருமையா வச்சு சோடி பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு, வளக்குட்டிகள் வந்து இருபது இருபத்தி ரெண்டு.
சரியான வியாபாரம்.
நல்ல விற்பனை.
இன்னைக்கு எப்படி இருக்கு சனிக்கிழமை கொடியாடி வியாபாரம்?
இன்றைய கொடியாடு வியாபாரம் வந்து அந்த காலையில ஆறு மணி டு ஏழரை வரைக்கும் நல்ல வியாபாரம், விறுவிறுப்பு.